புவிசார் அரசியலில் பின்னடைவு! தஜிகிஸ்தானின் ஐனி விமான தளத்தை விட்டு வெளியேறியது இந்தியா. முப்படைகளும் சேர்ந்து நடத்தும் திரிசூல் ராணுவ பயிற்சி காட்சிகளை வெளியிட்ட இந்திய ராணுவம். இந்தியாவின் முப்படைகளும் சேர்ந்து நடத்தும் திரிசூல் ராணுவ பயிற்சி மேற்கொண்டு வருகிறது. பாகிஸ்தான் எல்லையோரம் உள்ள குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளில் அக்டோபர் முப்பதாம் தேதி தொடங்கிய இந்த கூட்டு ராணுவ பயிற்சி நவம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. குறிப்பாக குஜராத்தின் கட்ச் பகுதியில் இந்த கூட்டு பயிற்சி நடைபெற்று வருகிறது. குஜராத்தின் ரான் ஆப் கட்சுக்கும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கும் இடையில் உள்ள தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் நீளமுள்ள சதுப்பு நிலப்பகுதி சர் கிரீக் ஆகும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மோதல் ஏற்படும் முக்கிய இடமாக இப்பகுதி உள்ளது. ஆதலால் இந்தியாவின் இந்த கூட்டு பயிற்சி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்நிலையில் முப்படைகளும் சேர்ந்து நடத்தும் திரிசூல் ராணுவ பயிற்சி காட்சிகளை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. புவிசார் அரசியலில் பின்னடைவு! தஜிகிஸ்தானின் ஐனி விமான தளத்தை விட்டு வெளியேறியது இந்தியா. இந்தியாவின் ஒரே தனித்துவமான வெளிநாட்டு விமான தளமாக விளங்கிய தஜிகிஸ்தானில் உள்ள ஐனி விமான தளத்தை விட்டு இந்திய ராணுவம் வெளியேறியது. மத்திய ஆசியாவின் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியான ஐனி தளத்தில் இரண்டாயிரத்து இரண்டு முதல் இந்தியா செயல்பட்டு வந்த நிலையில், இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் ஒப்பந்தத்தை நீட்டிக்க Tajikistan மறுத்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனா மற்றும் ரஷ்யாவின் அழுத்தம் காரணமாக இந்தியாவுடனான இருதரப்பு ஒப்பந்தத்தை நீட்டிக்க Tajikistan மறுத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. தஜிகிஸ்தானின் இந்த முடிவு புவிசார் அரசியலில் இந்தியாவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.